தீபத்தேன் வந்து பாயுது காவிரி. தந்திரம் ஆவதும் நீ. சமய
சாமி, இந்த வேல் வழிபாடு, கோடிநாம அர்ச்சனை, இதனுடைய தாத்பரியங்கள், மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இந்த வீதிகளில் இந்த மாதிரி வழிபாடுகள் நடத்தலாமா அப்படின்னு
எத்தனை நிமிஷம்?
நீங்கள் பேசுங்க சாமி ஃபுல்லாக.
திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும், பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் எங்கள் சிரவையாதீனத்தினுடைய ஆதி குருமுதல் திருப்பெருந்துறை ராமானுசனுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி கௌமார மடாலயத்திலே நான்காவது ஆண்டாக இருநூறு வேல்கள் வைத்து அடியார்கள் வேல் வழிபாடு கோடி அர்ச்சனை பெருவிழாவானது இன்று தொடங்கி ஐந்து நாட்களுக்கு நடைபெற இருக்கின்றது. வேல் வழிபாடு என்பது நம்முடைய பழமையான வழிபாடுகளிலே ஒன்றாக போற்றப்படுகின்றது. முருகப்பெருமானுடைய உருவ வழிபாடு தோன்றுவதற்கு முன்பாகவே வேல் வழிபாடு என்கின்ற வழிபாடு நம்முடைய குறிஞ்சி நிலத்திலே, மலையும் மலை சார்ந்திருக்கின்ற நிலம் குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்தினுடைய கடவுளாக முருகப்பெருமான் போற்றப்படுகின்றார். குறிஞ்சி நிலத்திலே வாழ்ந்த வேடர்கள் தங்களுடைய பாதுகாப்பிற்காக முன் முன்காலத்திலேயே வேல்களை தங்களுடைய ஆயுதங்களாக பயன்படுத்தி இருக்கின்றார்.
அந்த ஆயுதமே பிற்காலத்திலே முருகப்பெருமானுடைய ஆயுதங்களிலே ஒன்றாக போற்றப்படுகின்றது. ஆகவே முருகப்பெருமானுடைய உருவ வழிபாடு தோன்றுவதற்கு முன்பாக அருவுருவ வழிபாடாக போற்றப்படுகின்ற வேல் வழிபாடு நம்முடைய தொன்மையான வழிபாடுகளிலே ஒன்றாக போற்றப்படுகின்றது. ஆகவே நமக்கு வருகின்ற வல்வினைகளையெல்லாம் நீக்கி அருள்வதற்கு நமக்கு பாதுகாப்பாக நம்முடைய வினைகளை நீக்குகின்ற சிறப்புடையதாக வேல் போற்றப்படுகின்றது. நமக்கு வருகின்ற நோய்களும் பிணிகளையும் நீக்குவதற்குரியதாக வேல் போற்றப்படுகின்றது. ஆகவே வேல் வழிபாடு என்பது நெடுங்காலமாக நம்முடைய பல கோயில்களிலே இருக்கின்றது. இன்றும் கூட காவடி எடுத்துச் செல்லுகின்றவர்கள் தங்களுடைய கையோடு ஒரு வேலையும் எடுத்துச் செல்லுகின்ற ஒரு சிறப்பு உண்டு. ஆகவே நமக்கு எப்படி தமிழ் எழுத்துக்களிலே ஆயுத எழுத்து சிறப்பு, அதுபோல முருகப்பெருமானுக்கு ஆயுதம் சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. மற்ற தெய்வங்களுக்கு தனியாக வேல் வைத்து வழிபாடு செய்வது மரபல்ல. ஆனால் முருகப்பெருமானுக்கு வேலை மட்டும் வைத்து வழிபாடு செய்கின்ற மரபு பன்னெடும் காலமாகவே இருந்து வருகின்றது. அந்த வகையிலே இந்த நம்முடைய கௌமார மடாலயத்திலே கடந்த நான்கு ஆண்டுகளாக இருநூறு வேல்கள் வைத்து அடியார் பெருமக்களும் ஆண்களும் பெண்களும் அமர்ந்து அவர்களே அதற்கு திருநீ திருநீற்றினாலே முருகப்பெருமானுடைய ஆறெழுத்து மந்திரமாக இருக்கின்ற ஓம் சரவணபவா என்று சொல்லுகின்ற அந்த மந்திரத்தினாலே சொல்லி அந்த திருநீறு இட்டு வழிபாடு செய்கின்றார்கள். ஆறு நாட்கள், ஐந்து நாட்கள், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஆக மொத்தம் ஒரு கோடி மந்திரத்தை இங்கு சொல்லுகின்றார். இதிலே ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்கின்ற பேதமில்லாமல் அனைவருமே அமர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லுகின்ற வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. பல்வேறு இடங்களிலே இருந்து, தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே இருந்து அடியார் மக்கள் எல்லாம் வந்து இந்த வேல் வழிபாட்டிலே கலந்து கொள்கின்றார்கள். இந்த வேல் வழிபாடு என்பது எல்லாரும் வீடுகளிலேயும் செய்யலாம், அல்லது குழுவாக இருந்து ஒரு இடத்திலே ஒரு வேலை வைத்து அமர்ந்து கொண்டு அந்த முருகப்பெருமானுக்குரியதாக போற்றப்படுகின்ற திருநீர் திருநீறு மந்திரத்திற்குரியதாக இருக்கின்றது. நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு என்று போற்றி இருக்கின்றார். அதுபோல நம்முடைய நக்கீர சொல்லுகின்ற பொழுது வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் எனச் சொல்ல கலங்கிடுமே செந்தினகச் சேவகாய் என்று நீர் அணிவார்க்கு மேவவாராது வினை என்று சொல்லுகின்றார். ஆகவே அனைவரும் வாய்ப்பு கிடைக்கின்றவர்கள் இல்லங்களிலே சஷ்டி என்று அல்லது கிருத்தி என்று மாலை நேரத்திலே ஒரு வேலை வைத்து ஒரு விளக்கை ஏற்றி சுற்றிலும் ஒரு ஐந்தாறு பேர் அமர்ந்து கொண்டும் நாம் முருகப்பெருமானுடைய ஆறெழுத்து மந்திரமாக இருக்கின்ற சடாச்சர மந்திரத்தை ஓதி வழிபாடு செய்வது சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. பல்வேறு இடங்களிலே வேலினுடைய சிறப்பை நம்முடைய கந்தர் அனுபூதி வேல் வகுப்பு என்று அருணகிரிநாத பெருமான் போற்றி இருக்கின்றார். எங்களுடைய மகான் வண்ணச்சரம் நடவாணி சாமியிலும் வேலை போற்றி பல பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கின்றார். ஆகவே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் வரை கருத்தை நடத்து குகன் வேலே என்று நமக்கு வேல் வகுப்பிலே வரும். ஆகவே நமக்கு குகனுடைய வேலாக இருக்கின்ற வேல் நமக்கு பாதுகாப்புடையதாக இருக்கின்றது. ஆகவே வேலை வைத்து அனைவரும் வணங்கி அந்த முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோமாக.
நான் நான் தான் சொல்லுவேன், ஸ்டாப் பண்ண சொல்லுவேன். நான் வரும்போது ஸ்டாப் பண்ண சொல்லிடுவேன்.
அன்பர்களே, உங்கள் அடியார் பெருமக்களே, நைவேத்தியம் செய்த அந்த அமுதை அப்படியே பின்னாடி குழந்தைகள் இருக்காங்க. அடியார் மக்கள் அவருடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்.
அப்படியா?
பின்னாடி அடியார் மக்கள் வந்து ஐந்து நேரத்தில் இருக்கை அமர்ந்தாங்க.